அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுஅ்மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் நாம் மஹ்ரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை 7 தடவை ஓதுவோம். இந்த துஆவை நாம் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ரிஸ்கை பெற்று தரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆ, அல்லாஹினுடைய ரஹ்மத்தை பெற்று தரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆ, அல் குர்ஆன் கூறக்கூடிய ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் இன்றைய தினத்திலிருந்து இந்த துஆவை ஓதுவதற்கு ஆரம்பம் செய்வோம். உணவு நெருக்கடிகள் ஏற்படும் போது, வருமானத்தில் அதாவது ஏற்றத்தாழ்வு ஏற்படும் போது நாம் இந்த துஆவை அதிகமாக ஓதுவோம். 7 தடவை ஒவ்வொரு நாளும் ஓதி வருவோம். அல்லாஹ்வினுடைய புறத்திலிருந்து அல்லாஹ் ரிஸ்கை நம்மிடம் கொண்டு வந்து சேர்ப்பான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன துஆ என்றால், ரப்பனா அன்சில் அலைனா மாஇதத்தம் மினஸ் ஸமாஇ தகூனு லனா ஈதல் லிஅவ்வலினா வஆகிரினா வஆயத்தம் மின்க் وارزقنا وأنت خير الرازقين. ربنا أنزل علينا مائدة من السماء تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين. வானத்திலிருந்து உணவு மரபையை எங்களுக்கு நீ இறக்கி வைப்பாயாக. எங்களுக்கும் எங்கள் முன்னோருக்கும் எங்களுக்கு பின்வருபவர்களுக்கும் பெருநாளாகவும் உன்னிலிருந்து உன் வல்லமையை அறிவிக்கும் ஓர் அத்தாட்சியாகவும் அது ஆகிவிடும். எனவே அதிலிருந்து எங்களுக்கு நீ உணவளிப்பாயாக. நீ உணவளிப்பவர்களில் மிகச் சிறந்தவன் என்று பொருள்படக்கூடிய அல் குர்ஆனினுடைய 5வது அத்தியாயத்தின் 114வது வசனம். இதனை நாம் 7 தடவை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான்.